ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
திருவண்ணாமலையே ஒரு அற்புதமான ஆன்மீக பூமிதான். இதில் என்ன அற்புதம் என கேட்கிறீர்களா? தமிழகத்தில் பிரபலமான பழமையான கோவில்கள் பலவற்றிலும் பல விதமான அற்புதங்களும் அதிசயங்கள் நிறைந்துள்ளன. இவற்றில் நமக்கு தெரிந்து வெகு சில மட்டுமே. அப்படி திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பல முறை சென்றிருந்தாலும் பெரும்பாலானவர்களுக்கு தெரியாத அற்புதமான ஏழு விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். திருவண்ணாமலை கோவில் ஏழு அற்புதங்கள். கருவறையில் இருக்கும் அக்னிலிங்கம். பஞ்சபூத தலங்களில் திருவண்ணாமலை அக்னி தலம் என்பது அனைவருக்கும் தெரியும். இதற்கு சான்றாக மூலவர் அருணாச்சலேஸ்வரர் வீற்றிருக்கும் கருவறையின் வெளியில் இருப்பதை விட எப்போதும் வெப்பநிலை அதிகமாகவே இருக்கும். குளிர் மற்றும் மழை காலங்களிலும் கூட கருவறையில் இருக்கும் வெப்பம் கொஞ்சமும் குறைவது கிடையாது. இது அக்னி வடிவமாக ஈசன் இந்த தலத்தில் எப்போதும் வீற்றிருக்கிறார் என்பது மிகப்பெரிய சான்றாகும். அண்ணாமலையில் விழும் சூரிய ஒளி. கோவிலுக்கு பின்னால் அமைந்துள்ள அண்ணாமலை சூரிய உதயத்தில் படும் கதிர்களால் பொன் நிறமாக மின்னும் தங்க நிறத்தில் ஜொலிக்கும். இந்த மலையை தரிசிக்க காண கண்கோடி வேண்டும் என்கின்றார்கள் அடியார்கள். சூரியனின் முதல் கிரகணம் இந்த மலையின் மீது விழுந்த பிறகே உலகம் முழுவதும் பகல் தொடங்கும் என்பது ஐதீகம். கருவறையில் நடராஜர் நடனம். மகா குரு பூஜை நாளில் திருவண்ணாமலை கோவில் கருவறையில் நடராஜர் சிலையின் நிழல் தானாகவே அசைவதாக சொல்லப்படுகிறது. பக்தர்கள் இதை சிவனின் தாண்டவம் என்று சொல்கிறார்கள். ஆயிரம் கால் மண்டபம். இந்த கோவிலில் ஆயிரம் கால் மண்டபம் என்ற பகுதியில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்து மூன்று தூண்கள் மட்டுமே உள்ளன. இதில் மற்றும் ஒரு அதிசயம் என்னவென்றால், ஒவ்வொரு தூணையும் தட்டினால் வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு இசைக்கருவிகளின் ஒலி ஒலிக்கும். இசைக்கலைஞர்கள் இங்கே ராகங்களை சோதித்து பார்த்துள்ளார்கள். பிரம்ம முகூர்த்த கிரிவலம். பௌர்ணமி நாளில் திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்வதுதான் சிறப்பு என பலர் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எந்த நாளாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்த வேளையில் கிரிவலம் வருவதே பல மடங்கு அதிகமான பலனை தரும் என்று சொல்லப்படுகிறது. இங்கு சிவனே மலையாக வீற்றிருப்பதாக நம்பப்படுவதால் இந்த மலையை ஒரு முறை வலம் வந்தால் கோடி முறை வந்த பலன் கிடைக்கும். அதே போல இக்கோவிலில் ஒரு நாள் உபவாசமாக விரதம் இருந்தால் ஒரு ஆண்டு முழுவதும் உபவாசம் இருந்த பலன் கிடைக்கும்.
ஒரே இடத்தில் ஒன்பது கோபுர தரிசனம். இந்த கோவிலில் தல விருட்சமான மகிழ மரத்தின் அருகில் நின்று பார்த்தால் கோவிலில் உள்ள ஒன்பது கோபுரங்களையும் ஒரே நேரத்தில் தரிசனம் செய்ய வேண்டும். இது போன்ற அமைப்பு வேறு எங்கும் கிடையாது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.